KANDHAR ALANGARAM பாடல் எண் 31 முதல் 35 வரை. பாடல் 31. பொக்கக் குடிலிற் புகுதாவகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்துவெந்து கொக்கு தரிபட்டெரி பட்டு திறங்குமுகுமுவென கக்க கிரியுருவ கதிர்வேல் தொட்ட காவலனே. இதன் பொருள், கடலானது வற்றும் மாறும் மாமரமாகி நின்ற சூரன் இரு பிளவாக எரியப்பட்டு குமுகுமுவென இரத்தத்தை கக்குமாறும் மலையை ஊடுருவுமாறும் பிரகாசிக்கும் வேலை செலுத்திய காவலனே வேலவனே, பொய்யாகிய இந்த சரீர குடிலில் நான் மீண்டும் புகாதபடி செந்தாமரை மலரினும் மிகச் சிவந்த நினது திருவடி வீட்டை எனக்கு தந்தருள்வீர். அதாவது, உன்னுடைய பாதங்களை சரணடைகிறேன் முருகா, என்னை மீண்டும் இந்த பிறப்பு என்ற மாயையில் சிக்க விடாதே என்று கேட்பது போல் அமைந்துள்ள பாடல். பாடல் 32. கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரியூடுருவ தொலைத்து புறப்பட்ட வேற்கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார் கிளைத்து தவிக்கின்ற என்னை எந்நாள் வந்து ரட்சிப்பையே. பொருள், கிளைகளுடன் தோன்றிய சூரனது மார்புடன் கிரௌஞ்சமலையையும் ஊடுருவுமாறு துளைத்து புறப்பட்ட வேலினை ஏந்திய கந்தனே, அனைத்தையும் துறந்தவர்களின் உள்ளத்தையும் வளைத்து பிடித்து வதைக்கக்கூடிய கண்களை உடைய பெண்களால் இளைத்து தவிக்கின்ற என்னை எப்பொழுது வந்து ரட்சிப்பாய் என்பது. பாடல் 33. முடியா பிறவிக்கடலிற் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியார் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. இதன் பொருள், வெற்றிவேல் தாங்கிய பெருமாள், அடியவர்களுக்கு இனிமையான பெருமாள், அரக்கர் குலம் முழுவதும் பொடியாக்கிய பெருமாளின் திருநாமம் கூறுபவர் முடிவே இல்லாத பிறவிக்கடலில் புகமாட்டார். வாழ்க்கையை கெடுக்கும் வறுமையால் இவ்வுலகில் வேதனை படமாட்டார். இந்த இடத்தில் பெருமாள் பெருமாள் என்று இவர் கூறுவது முருகக் கடவுளையே குறிக்கிறது.
பாடல் 34. பொட்டாக வெற்பை பொருத கந்தா தப்பி போன தோன்றற்கு எட்டாத ஞானகலை தருவாய் இருங்காம விடாய்ப்பட்டாருயிரைத் திருகி பருகி பசி தணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலை கேமனம் கட்டுண்டதே. இதன் பொருள், காமவசப்பட்ட மனிதனின் ஆவியை உருக்கி எடுத்து தனது பசியை தணித்து கொள்ளும் வாளை ஒத்த வேல்விழியார் வீசும் வலையினிடத்து என் மனம் கட்டுண்டு கிடக்கிறதே. கிரௌஞ்சமலையை சிறிய துகளளவாக்கி அடியோடு அழித்த கந்தனே, என்னிடமிருந்து தப்பிப்போன யாவருக்கும் எட்டாத ஞானத்தை அளிக்கும் கல்வியை தந்தருள்வாய். முருகா, காம மயக்கத்திலிருந்து என்னை விடுவித்து உன்னுடைய அருளால் என்னை ஆட்கொள்ளுவாய் என்பதுதான். பாடல் 35. பத்தித்துறை இழிந்தானந்த வாரி படிவதனால் புத்தித்தரங்கம் தெளிவதென்றோ பொங்குவெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித்தரங்கொண்டமராவதி கொண்ட கொற்றவனே. இதன் விளக்கம்: பொங்குகின்ற வெம்மையான இரத்தம் மிகுந்து அலையாக ஓடுமளவு அச்சம் கொண்ட சூரனின் மேல் வேலாயுதத்தை செலுத்தி மேன்மையுடன் அமராவதியை மீட்ட வெற்றியை கொண்டவனே, பக்தி வழியில் இறங்கி சென்று அதனால் ஏற்படும் ஆனந்தத்தினால் என் மனக்கலக்கங்கள் தெளிவது எப்பொழுது என்பதுதான்.